தலைவர்கிட்ட நான் வேண்டிக்கிறேன், ஒரு தொண்டனா நான் வேண்டிக்கிறேன், இந்த நாகரிக அரசியலை கொஞ்சம் தூக்கி வைங்க. இல கணேசனுக்கு நீங்க போனீங்க. இல கணேசன் ஒரு நேர்மையான அரசியல்வாதி, திமுகவோடையும் மற்றவரோடையும் நேர்மையா பழகக்கூடிய அந்த மாதிரிக்கு போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. சீமான் மாதிரி ஆட்களை வீட்டுல உட்கார்ந்து அது உங்களுக்கு நீங்க எவ்வளவு பெரிய தலைவருங்க, கோடிக்கணக்கான தொண்டர்கள் வழிபடுறதுன்னு சொன்னா ஏத்துக்கலாங்க. அப்படிப்பட்ட கலைஞருடைய மகன்க நீங்க. உங்களுக்கு நேர் எதிரா உங்களுக்கு சைடுல உட்கார்ந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த சீமான் மாதிரி புறம்போக்குக்கு இது இருக்காங்க. 10% 8% ஓட்டு வாங்கினா அவன் பெரிய ஆளாங்க? ஒரு சாதாரண ஆளு கூட ஒரு தொகுதியில அப்ப 50,000 ஓட்டு 1 லட்சம் ஓட்டு வாங்குறான், அவன் உடனே கடவுள் ஆயிருவானா? சீமா மாதிரி ஆட்களை கொண்டு வந்து நீங்க வச்சுனா வெளியில போட செருப்பு மாதிரி இருக்கிற அவனையெல்லாம் கொண்டு வந்து நீங்க உங்களுக்கு சரிசமா உட்காந்துச்சுன்னா எப்படிங்க எங்களுக்கு அந்த அந்த உணர்வு இருக்கும்? எதா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன திட்டினாலும் சரி, கலைஞரை திட்டினாலும் சரி, கலைஞர் அசிங்கமா பேசினாலும் சரி, எவனை பேசினாலும் அடுத்த நாள் ஜெய வாப்பா அப்படின்னு சொல்ற நிலைமைங்கிறது இதெல்லாம் நாகரிக அரசியல் கிடையாதுங்க.